ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்னோட பேர் மதன். நான் வந்து கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கேன். இப்போ இஸ்லாத்தை ஏற்ற பிறகு என்னோட பேர் வந்து முகமது ரயான். நான் இந்து மதத்தில் இருக்கும்போது பெருசாக ஒன்றும் இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற அந்த மாதிரி ஒரு ஆள் இல்லை. பொதுவாக அந்த பெரியார்னு சொல்லுவோம்ல, தீகா திராவிட கழகம், அந்த ஒரு இயக்கம், அதாவது வந்து திராவிட கழகத்தில் இல்லை, பொதுவாக அந்த கொள்கையில் உடைய மூட நம்பிக்கை எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்க மத்தியில் எனக்கு எதுவுமே கிடையாது, மூட நம்பிக்கையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். மூட நம்பிக்கை இல்லை, ஆனால் என்ன மிஞ்சின ஏதோ ஒரு சக்தி உண்டு அப்படிங்கிறது மட்டும் நம்பிக்கை உண்டு. அது இயற்கையா இல்லை வேற எதுவுமா அப்படிங்கிறது மட்டும் எனக்கு எப்பயும் மனசுக்குள்ளே இருக்கும். பொதுவாக மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்து மதத்தில் அதிகமாக தான் மூட நம்பிக்கைகள் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போவோம், மொட்டை அடித்தா வந்து வேண்டுறது நிறைவேறும் அப்படிம்பாங்க. தலையில் இருக்க ஒரு முடியை கொடுத்தா வேண்டுதல் நிறைவேறுது அப்படின்னா நம்மளால் ஒரு கையை காலை வெட்டி கொடுக்க வேண்டியதானே? கொடுக்க மாட்டான். ஏன்னா கையை வெட்டினா திரும்ப வளராது, முடியை வெட்டினா மட்டும்தான் முடி திரும்ப வளரும். அப்படின்னா ஒரு வேண்டுதல் வைக்கும்போது தலையில் இருக்க மொத்த முடியும் கொடுக்கும்போது வேண்டுதல் வருது அப்படின்னா மாதம் மாதம் எல்லாருமே முடி வெட்டிக்கிறோம். அட்லீஸ்ட் பாதி வேண்டுதலாக நிறைவேறணும்ல, நிறைவேறாது. ஏன்னா அது ஒரு மூட நம்பிக்கை. மக்களை எந்தெந்த விதத்தெல்லாம் ஏமாற்ற முடியும் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இப்போ அது வேணாம் நம்மளுக்கு. ஆனால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டது காரணம் வந்து இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நம்ம ஏற்றுக்கக்கூடிய ஒரு சயின்டிஃபிக் சயின்ஸ் அப்படின்னு சொல்ல ஒரு டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா குரான்ல இருக்கக்கூடிய 100% வார்த்தைகள் எல்லாமே வந்து இந்த சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஒத்து போகக்கூடிய ஒரு வார்த்தைகளாக தான் இருக்கும். ஒருவேளை அல்லாஹ் குரான்ல இருக்க வார்த்தைகளை வந்து மக்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுனால தான் என்னவோ இந்த சயின்ஸ்ங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கணும்னா என்னன்னு தெரியல. ஒரு விந்துல இருந்து தான் மனுஷன் உருவாகுறான் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நானா வந்து 10th புக்கில் இனப்பெருக்கவியல்ங்கிற ஒரு சப்ஜெக்ட்ல படித்த பிறகுதான் எனக்கு அதை பற்றி தெரியும். ஆனால் இதை வந்து 1400 வருஷத்துக்கு முன்னாடி நமது இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்தார்கள் மக்களுக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம சயின்ஸ் படித்தோம், நான் 10th படித்தேன் 12th படித்தேன் அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்கிறோம். ஆனால் அன்னைக்கு வந்து அவர் படிக்கலை. படிக்காத ஒருத்தருக்கு வந்து இப்படித்தான் வந்து உயிரினம் வந்து உருவாக போகுது அப்படிங்கிறது வந்து எதுவும் இல்லை. அவருக்கு எப்படி தெரிஞ்சு? அவர் எதுவும் ஏட்டில் படிச்சாரா? படிக்கவும் இல்லை. அவருக்கு இறைவன் அறிவித்தான், அவர் மக்களுக்கு அறிவித்தார். இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மை. மேலும் வந்து இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் நான் இன்னும் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு சொல்றேன். இன்றைய காலகட்டத்தில் நம்ம எடுத்துக்கிறோம், மேக்சிமம் இன்னைக்கு ஒரு 100% மக்கள் வாழக்கூடிய இடத்துல 80-85% லவ் மேரேஜ். லவ் மேரேஜ்னு சொல்லி நம்ம பண்ணும்போது ஒரு வருஷம் அதிகபட்சம் வாழ்றோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ், அவ்வளோதான். டிவோர்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் we are just friend அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பேசிக்கிறாங்க, அப்பப்போ திரும்ப மீட் பண்ணிக்கிறாங்க.
இந்த இதை வந்து நம்ம இஸ்லாம்ல வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு அவர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும் பொழுது தலாக் சொல்லிவிட்டு திரும்ப அவர்களுக்குள் ஏதேனும் உறவு இருந்தால் அதை விபச்சாரம் என்கிறான் அல்லாஹ். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம யோசித்து பார்க்கும்போது இதுதான் நம்ம மனித வாழ்விற்கு வந்து தேவையான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது தெரியுது. நேற்று நாங்கள் பஸ்ல வந்துட்டு இருக்கும்போது விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி சாப்பிட்டுட்டு ரிட்டர்னில் பஸ் ஏறினோம். பஸ் ஏறும்போது நாங்கள் பார்த்த ஒரு நிகழ்ச்சி, கவலைக்கிடமான நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணி தன்னுடைய கணவன் தன் இரு கைகளையும் வந்து பை வச்சிருக்காங்க. தன்னுடைய கணவன் வந்து நிற்க கூட முடியாம பாவம் போதையில கீழே விழுந்து கிடக்கிறார். எந்த இடத்துல அப்படின்னா ஆண்கள் எல்லாம் யூரின் போகக்கூடிய அந்த இடத்துல கீழே விழுந்து கிடக்கிறார். அந்த பெண்மணி அல வந்து அவங்க தூக்கவும் இல்லை, தூக்குனா அவர் வரவும் மாட்டேங்கிறார். ஆனா சமுதாயம் வந்து இன்னைக்கு அந்த மது அதுலதான் வந்து ரொம்ப அடிக்ட் ஆகி கிடக்கு. ஆனா இதை வந்து நம்ம வந்து ஹராம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டோம். ஹராம் சொல்லி அதை ஒதுக்குனது காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாம் சம்பவங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறது அன்னைக்கே வந்து இறைவனுக்கு தெரிஞ்சதுனாலதான். ஏன்னா இப்ப நம்ம ஒரு பைக்கோ இல்லை ஒரு மொபைலோ வாங்குறோம் அப்படின்னா அதுக்குரிய கேட்டலாக் வந்து தயாரிச்சவன் மட்டும்தான் கொடுப்பான். அது மாதிரி நம்மளை படைச்சவன் அல்ல, நம்ம எப்படியெல்லாம் வாழணும் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த குரான்ல வந்து எடுத்துரைக்கிறான். ஒரு சாப்பிட்ற விஷயத்துல நார்மலா நம்ம வந்து சாப்பிட்ருவோம். சாப்பிட்ட பிறகு எனக்கு வந்து இந்த இஸ்லாத்தை பத்தி எடுத்துரைச்சது அப்படின்னா முகமது ஹம்தா, மச்சான் முகமது ஹம்தான் தான் வந்து எடுத்து சொன்னார். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம சுண்ணத்துப்படி நம்ம கை விரல்களை வந்து சப்பிடுவோம். அது வந்து என்ன காரணம் அப்படின்னா, நபி சொல்லி கொடுத்தாரு நாங்கள் பண்றோம், நபி சொல்லி கொடுத்தாரு பண்றோம் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து சயின்ஸ்ல வந்து அதை சொன்னாங்க, இந்த 5 விரலை வந்து ஜீரணமாகிறது கூடிய சுரப்பிகள் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்க அதை ரிசர்ச் பண்ணி. ஆனா 1400 வருஷத்துக்கு முன்னாடி இது சுன்னத்து அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி கொடுத்தாங்க. என்ன காரணம்? அது இறைவனுக்கு தெரியும். நான் படைத்த என் மனிதர்களில் நான் இங்கெங்க இந்த விஷயத்த இருக்கு, இதெல்லாம் வந்து பயன்படுத்தினா நீங்க நல்லபடி வருவீங்க அப்படின்னு. அதே மாதிரி நம்ம தாடி வைப்போம். முஸ்லீம்ல மேக்சிமம் எல்லாருமே வந்து தாடி வைக்காம யாரும் இருக்க மாட்டோம். ஆனா ஒரு சிலருக்கு இப்ப பிடிக்கிறது இல்ல. தாடி வைக்கிறது என்ன காரணம் அப்படின்னா, அதுவும் நபி சொன்னாங்க, நபி வச்சிருந்தாங்க சுன்னத்து அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஒரு சயின்ஸ் ரீதியா இந்த தாடி வைக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, ஆண்கள் வந்து வெளியில் நடந்து போகும்போது வந்து முகத்தை உயர்த்தி, அதாவது நிமிந்து தலை நிமிந்து நடக்கக்கூடியவர்கள், சூரியனோட புற ஊதா கதிர்கள் டைரக்டா வந்து ஃபேஸ்ல படும்போது ஸ்கின் சம்பந்தமா நிறைய நோய்கள், ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பரு அதிகமா இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா சூரியனோட புற ஊதா கதிர்கள் படுறதுனால தான். ஆனா இந்த தாடி வச்சோம் அப்படின்னா நம்மளோட சூரியனோட புற ஊதா கதிர்கள் எல்லாத்தையுமே இந்த தாடி அப்சர்வ் பண்ணிட்டு நம்ம ஸ்கின்ல எந்த ஒரு நோயும் எந்த ஒரு அஃபெக்ட்டுமே வராத அளவுக்கு பாத்துக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி நம்ம குடிக்கும் போது வந்து உட்காந்து தான் நம்ம குடிக்கணும் அப்படிங்கிறது வந்து இஸ்லாத்துல இருக்கக்கூடிய ஒரு சட்டம். இஸ்லாத்துல வந்து தண்ணி குடிக்கிறது ஏன் நின்றுக்கிட்டு குடிச்சா குடிக்க முடியாதா அப்படிமா? நின்றுக்கிட்டு குடிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு பலூன்ல வந்து தண்ணி ஊற்றும் போது தூக்கி பிடிச்சி ஊற்றணும் அப்படின்னா டப்புன்னு பிஞ்சு கீழே போயிடும். இதே அதை தரையில வச்சு பக்குவமாக, அதுவும் நம்ம வந்து ஒரேடியாக தண்ணி குடிக்க மாட்டோம், லைட் லைட்டாக தான் குடிப்போம். குடிக்கும்போது லைட் லைட்டாக நம்ம அந்த பலூனில் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா தேவைக்கு அதிகமாகவும் அதில் முடிஞ்சால் ஊற்ற முடியும், கீழே அதே மாதிரி விழுகாத அளவுக்கு ஊற்ற முடியும், அந்த பலூனும் உடையாது. இது எல்லாமே வந்து எப்படி அன்னைக்கு வாழ்ந்த அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி தெரிஞ்சு? எல்லாமே வந்து இறைவன் அறிவித்து கொடுத்தான், அதை வந்து இவங்க சொன்னாங்க. ரொம்ப எனக்கு பிடிச்ச நபி தோழர்கள் சகாபாக்கள் அப்படின்னா உமர் அவர்களை சொல்லலாம். அவரோட ஆட்சி காலத்துல வந்து பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம காந்தியடிகளே வந்து சொல்லியிருப்பாரு, சுதந்திர இந்தியாவின் ஆட்சி உமரின் ஆட்சியை போன்று இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. காரணம் என்ன அப்படின்னா அவரை வந்து அந்த அளவுக்கு வந்து ஆட்சி புரிஞ்சார். மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது எங்கேயுமே அவரோட ஆட்சி காலத்துல. அதே மாதிரி நியாயம் அது மட்டும்தான் வந்து வழங்கப்படும், தீர்ப்பு இது வந்து ரெண்டு பக்கமுமே பேசப்படும் அப்படிங்கிறது தான் வந்து சொல்லுவாங்க. ஒரு ஹதீஸ் வந்து முகமது நபி வந்து ஒரு சொத்து வந்து பிரிக்கிறாங்க. சொத்து பிரிச்சு அந்த கொடுத்த போது ஒரு பையன் வந்து அந்த ஒரு மரத்தை வந்து ஆசைப்படுறான். ஒரு மரத்தை ஆசைப்பட்ட போது அவங்க போய் அந்த பாகம் பிரிக்கும் போது இன்னொருத்தவருக்கு அந்த மரம் போயிருச்சு. அதை போய் கேட்டப்ப அவர் நான் தர முடியாது, அந்த மரத்தை மட்டும் நான் தரமாட்டேன் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த மரத்தை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சுவனத்துல ஒரு தோட்டத்தை நான் உருவாக்கி தர்றேன் அப்படின்னு. அப்ப அவருக்கு வந்து சுவனத்தோட மதிப்பு தெரியல, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை போ அப்படின்ட்டு அவர் எந்திரிச்சு போயிட்டாரு. அப்ப அவர் கூட இருந்த ஒரு சகாபாக்கள் வந்து எனக்கு பேர் தெரியல, அவர் வந்து கேட்கிறாரு, நபியே நான் அந்த மரத்தை அவருக்கு வாங்கி கொடுத்தா எனக்கு அந்த தோட்டத்தை தருவீர்களா, அவருக்கு தருவதாக கூறிய அந்த தோட்டத்தை எனக்கு தருவீர்களா அப்படின்னா கண்டிப்பா நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் அதுக்கு பிறகு அந்த பேரம் பேசி இது பத்தாது அது பத்தாது எல்லாம் சொல்லி 400 மரங்கள் இருக்கக்கூடிய, அதுவும் நன்கு விளையக்கூடிய அழகான கனிகளை தரக்கூடிய மரங்களை உள்ள ஒரு தோட்டத்தை எடுத்துக்கிட்டு இந்த ஒத்த மரத்தை வந்து தர்றாரு. காரணம் என்ன அப்படின்னா அந்த சகாபாக்கு வந்து பணம் அப்படிங்கிறது வந்து பெருசா இல்லை. இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே வந்து பணம் அது மட்டும்தான் வந்து பெருசா தெரியும். ஆனா சுவனம் அப்படிங்கிறது வந்து எதுக்கு யாருக்குமே நம்ம அதை மதிப்பு கொடுக்கறதா இல்லை. ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய தப்புகள் இதுக்கு தான் வந்து அதிகமா இருக்கு. ஆனா வந்து இஸ்லாத்துல வந்து தப்புகள் அப்படிங்கிறது வந்து எதுவுமே இல்லை, பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இருக்கு. பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஹலால் ஹராம் சொல்லி ரெண்டு இது பிரிச்சு வச்சது காரணமே வந்து நம்ம உடல்நிலைக்கும் நம்ம இறைவனுக்கு செலுத்தக்கூடிய நன்றிக்கு மட்டும்தான். நான் இஸ்லாத்தை மெயின் வந்தது காரணமே இதுதான். எனக்கு சட்டத்திட்டங்கள் பிடிச்சதுனால தான் நான் வந்துச்சேன். அல்ஹம்துலில்லாஹ்.
فارتقي في الخير وارقى أفقا، إنها العلياء تبغي مسلما. أنت عنوان لأمجاد الأولى، فاهجر الأوحال واصعد في السماء، فاهجر الأوحال واصعد في السماء.
فارتقي في الخير وارقى.